அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 6/10/2025 புரட்டாசி மாதத்தின் 20ஆம் நாள் திங்கட்கிழமையில் புரட்டாசி மாத பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நாளில் மாலை பொழுதுல அல்லது காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில், இந்த ரெண்டு வேளையில உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சரி, காலையில் அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பு அல்லது சூரியன் மறைந்த பின்பு, இந்த ரெண்டு நேரத்தில் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், வருகிற தீபாவளி திருநாளன்று ஆதரவற்றவர்களுக்கு உடைதானம் செய்ய விரும்பினாலும், கந்த சஷ்டி அன்று சத்ரு சம்ஹார வேல் பரிகார யாகம் நம்ம சேனல் சார்பாக நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். அந்த பரிகார யாகத்தில் நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் பண கஷ்டம்தான். இந்த பண கஷ்டத்தை சரி பண்றதுக்கு தான் இப்போ நான் ஒரு வழிபாட்டு முறையை சொல்ல போறேன். குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பணத்தை மையப்படுத்தி தான் உறவுகள் ரீதியாக பிரச்சனை வர்றது, தொழில் ரீதியாக பிரச்சனை வர்றது, வீட்டில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, ஒருத்தருக்கு உடம்பே சரியில்லைன்னா கூட சரியான அளவில் பண தேவைகள், அதாவது பணம் இருந்தாதான், தேவைக்கு ஏற்றபடி பணம் இருந்தாதான் அவங்களுக்கு வைத்தியம் கூட பார்க்க முடியும். அதனால் பணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மனிதனுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாயிடுது. இந்த பணத்தை நாம் சம்பாதிக்கிறதுக்கும் தக்க வைக்கிறதுக்கும் நிறைய சூட்சமங்கள் இருக்குது. அதை பற்றியெல்லாம் தொடர்ந்து நம்ம சேனலை பதிவு செய்துட்ருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. பௌர்ணமி நாள் அம்பிகையை நினச்சிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அம்பால மனதார வழிபட்டுட்டு செய்யுங்க. நான் சொன்ன நேரத்தில் செஞ்சு பாருங்க. அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். இதற்கு தேவையான பொருளை நீங்கள் முதல் நாளே வாங்கி வச்சுக்கலாம். இல்லை எனக்கு வீட்டுக்கு பக்கத்திலே கிடைக்கும் அப்படிங்கிறவங்க நீங்கள் அன்றைய காலை பொழுதுலையோ அன்றைய மாலை பொழுதுலையோ நீங்கள் வாங்கி உபயோகப்படுத்திக்கலாம். வேற ஒன்றும் இல்லைங்க, கோமியம், பசுவின் கோமியம் வாங்கி உங்கள் வீட்டு வாசல்ல தெளிச்சு விடணும். முன்னாடியெல்லாம் எவ்வளோ பெரிய யாகம் நடத்தினாலும் சரி, முதல்ல சுத்தம் பண்ணுறதுக்கு பசுவின் கோமியத்தை தான் வீட்டை சுற்றி தெளிச்சு விடுவாங்க. அப்போதான் நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும், அந்த இடத்துல தெய்வ சக்தி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை தொடர்ந்து செய்துட்டு வந்தாங்க. இப்போ நிறைய பேர் அதை கடைபிடிக்கிறது இல்லை. வீட்டுக்கு பக்கத்திலே பசுமாடு இருந்தால் கூட அந்த கோமியத்தை வாங்கி தெளிக்கிறது இல்லை.
ஆனால் இப்போ கடைகள்லையுமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நாட்டு மருந்து கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பசுவின் கோமியம்னு கேட்டிங்கன்னா சின்ன டப்பா தராங்க. கோமியத்தை வாங்கி வச்சுக்கோங்க. அதை வாசத்தளிக்கிற தண்ணீரில் கலந்து தெளிச்சு விடுங்க. நிலைவாசலில், வீட்டுடைய பின்புறத்தில், ஒவ்வொரு மூலைகள்லையும், வீட்டுடைய ஒவ்வொரு மூலைகள்லையும் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் அல்லது மாலை பொழுதுல தெளிச்சு விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் தொடர்ந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இது அந்த புரட்டாசி மாத பௌர்ணமியில் மட்டுமல்லங்க, கோமியம் உங்களுக்கு அடிக்கடி கிடைச்சிச்சுன்னா அந்த கோமியத்தை இந்த நேரத்தில், குறிப்பிட்ட இந்த நேரத்தில் தெளிச்சுக்கிட்டே இருங்க. உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் சக்தி நிறைந்து காணப்படும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். அம்பிகையின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.